எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் மார்கழி மாதம் திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு ஆருத்ரா தரிசனம் அப்படின்னு சொல்லுவோம். சிதம்பரம் நடராஜருக்கு ரொம்ப விசேஷமான நாள் அது. ரொம்ப சிறப்பு பூஜைகள் அபிஷேகம்லாம் நடக்கும். அன்னைக்கு சிதம்பரம் நடராஜ பெருமானை நினச்சிண்டு எல்லாருமே வீட்டில் திருவாதிரை களி, ஏழுதான் கூட்டு அப்படிங்கிற அந்த ரெண்டு நெய்வேத்தியமும் செய்கிறது உண்டு. இதை எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் செஞ்சு காமிக்க போகிறேன். யங்ஸ்டர்ஸுக்கு இதை செய்யறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிற மாதிரி டிப்ஸு சொல்ல போகிறேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருவாதிரை களி செய்யறதுக்கு இரநூறு எம்எல் டம்ளரில் சாப்பாட்டு பச்சரிசி அதை ஒரு டம்ளர் எடுத்துக்கிறேன். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக செய்வாங்க. சில பேர் அரிசியை அப்படியே வரட்டாக அப்படியே வறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. நான் ரெண்டு முறை தண்ணியில் சுத்தம் பண்ணிவிட்டு ஈர அரிசியை உடனே வாணலியில் கெட்டி வாணலியில் சேர்த்து கைவிடாமல் வறுக்க போகிறேன். அதை கூட சில பேர் துணியில் ஒரு பத்து நிமிஷம் உணர்த்திட்டு கூட அதுக்கப்புறம் வறுக்க ஆரம்பிப்பாங்க. நான் டைரெக்டாகவே வறுக்கிறேன். நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுண்டு வாணலி சூடானதுக்கப்புறம் அரிசி சேர்க்க ஆரம்பித்தோம்னா ஒரு ஏழு எட்டு நிமிஷத்தில் நல்லா உங்களுக்கு செவக்க வறுக்கணும்பாங்க பாருங்கள். அந்த ஸ்டேஜு காமிச்சுட்டே வரேன். கைவிடாமல் கிளறிண்டே இருங்க. முதல்ல அந்த ஈரரிசி அப்படியே வாணலியில் ஒட்டிண்டா மாதிரி இருக்கும். வறுக்க வறுக்க நல்லா அப்படியே உதிர்ந்துண்டு கலர் மாற ஆரம்பிக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நான் நிறம் மாறதையும் காமிக்கிறேன். இப்போ ஓரளவுக்கு ப்ரௌன் கலர் வந்திருக்கு. இன்னுமே நல்லா கலர் வரணும். இந்த ஸ்டேஜை விட இன்னுமே நல்லா டார்க் ப்ரௌன் வரணும். அப்போ தான் அந்த அரிசி மணமாகவும் இருக்கும். உங்களுக்கு அடையாளத்துக்கு சொல்லப்போனால் நல்லா அரிசி வந்து அந்த மணம் வரும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு தட்டில் மாற்றிட்டு சூடு ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அரைக்கணும். மிக்சியில் அரைக்கிறப்ப அந்த பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைக்கணும். ரவா பதத்துக்கு அரைக்கணும். சில பேர் சலிப்பாங்க, சில பேர் அப்படியே களி செய்வாங்க. கொஞ்சம் பர்ஃபெக்டாக இருக்கணும். யங்ஸ்டர்ஸுக்கு கொஞ்சம் நல்லா வெந்து கொடுக்கறதுக்கு நான் காமிக்கணுங்கிறதுக்காக நான் ரவை ஜல்லடையில் சலிச்சுக்கிறேன். ஒன்று போல் இருக்கும். இப்போ பாருங்கள், சலிச்சப்பறம் நல்லா பெருசு பெருசாக இருக்குது அந்த மீதி அரிசி. இதை நம்ம அப்படியே வெள்ளை தண்ணியில் சேர்க்குறப்ப முழிச்சுக்கும், வேகாது. அதனால் உங்களுக்கு இந்த ரவை ஜல்லடையில் சலிக்கிறது ரெண்டு மூணு தடவை மிக்சியில் ஓட்டிட்டு சலிச்சா ஒன்று போல் இருக்கும். இந்த டிப்ஸு விருப்பப்பட்டால் நீங்கள் இதை செய்யலாம். இல்லைன்னா நீங்கள் அப்படியே களி தயார் பண்ணுறதுக்கு நம்ம ஆரம்பிச்சுடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக நமக்கு குருணை கிடச்சிருக்கு, அதை தனியாக எடுத்து வச்சுடலாம். இப்போ எந்த டம்ளரில் நம்ம அரிசி எடுத்தோமோ அதில் ஒன்றே முக்கால் டம்ளர் நான் பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துக்கிறேன். சில பேர் ரெண்டு டம்ளர் சேர்ப்பாங்க, நான் ஒன்றே முக்கால் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஸ்வீட்டு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. ஒன்றே முக்கால் டம்ளர் இந்த பொடிச்ச வெல்லத்தை சேர்த்துட்டு இது கூட நம்ம தண்ணி அளவுங்கன்னா அவங்கவுங்க எடுத்துக்கிற அரிசியை பொறுத்து. இப்போ பாருங்கள், வாணலியில் சேர்த்துட்றேன். ரெண்டே கால் டம்ளர் தண்ணி விடுறேன். ரெண்டரை கூட சேர்ப்பாங்க, நான் ரெண்டே கால் சேர்க்குறேன், கரெக்டாக இருக்கும்.
சேர்த்துட்டு நம்ம வெல்லத்தை கரைய விடலாம். கரைய விட்டு வடிகட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், வடிகட்டிக்கலாம். அடுத்தது நல்லா புதுசாக உடச்சி தேங்காய், அதில் நல்லா ஒரு அரை டம்ளர் தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். அரிசி ஒரு டம்ளர்னால் அரை டம்ளர் தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஏலக்காய் பொடி. நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்கணும். இந்த மாதிரி கொதிக்கிறப்ப அந்த பொடிச்சு வச்ச அரிசி, வறுத்த அரிசியை சேர்த்துக்கலாம். கட்டியே தட்டாது, கரெக்டாக இருக்கும். சில பேர் நெய் பெசரி வச்சுக்கிறாங்க, நான் அது மாதிரிலாம் செய்யலை. ரொம்ப கரெக்டாக இருக்கும். நல்லா வறுத்துருந்தீங்கன்னா கட்டி தட்டாது. பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெல்லத்தை அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்குது. சில பேர் ஓரளவு கிளறிட்டு குக்கரில் வைப்பாங்க. நான் ஒன்று போல் சலிச்சு வச்சதுனால குக்கரில் வைக்கணுங்கிற அவசியமே இல்லை. மூடி வச்சு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை நம்ம திறந்து பார்த்தோம்னா, திறந்து பார்த்து கிளறி விட்டோம்னா அடியும் பிடிக்காது. அதே சமயத்தில் ஒன்று போல் எல்லாமே வெந்து கொடுத்துருக்கும். வெள்ளை தண்ணியில் நம்ம இந்த அரிசி வேக வைக்கிறப்போ கொஞ்சம் நிதானமாக தான் வேகும். பொறுமையாக நம்ம ஒரு பத்து நிமிஷம் நம்ம மூடி மூடி வச்சு நம்ம வேக விடணும். உப்புமா மாதிரி டக்குன்னு வெந்துடாது. கொஞ்சம் நிதானமாக தான் நம்ம இதை செய்யணும். பயப்பட வேண்டாம். டைம் கொடுத்து நம்ம வேக வைக்கிறப்ப நல்லா வெந்துடும். இப்போ பாருங்களேன், அந்த அரிசியினுடைய அந்த குருணை கொஞ்சம் கூட தெரில, நல்லா வெல்லத்தோட மிக்ஸ் ஆகிட்டு அதே சமயத்தில் கெட்டியாகவும் இருக்குது பாருங்கள். நேரம் ஆக ஆக இன்னுமே நல்லா பொல பொலன்னு ஆகும். நம்ம இந்த களி கிளறப்பையும் நல்லா அடிகனமான பாத்திரம் எடுத்துக்கணும். அப்போ தான் உங்களுக்கு அடி பிடிக்காமல் வெந்து கொடுக்கும். பாருங்கள், நல்லாவே சேர்ந்துண்டா மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே நம்ம இதை கொஞ்சம் எடுத்து கீழே இறக்கி வச்சுட்டு இதுக்கு மேலே வந்து நெய்யில் முந்திரி பருப்பு தாளிக்கணும். நல்லா தாராளமாக நெய் விடுங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் விட்டால் நல்லாயிருக்கும். முந்திரி பருப்பு உடச்சி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா அந்த சூட்டோடையே மூடி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் அந்த சூட்லேயும் இன்னும் ஏதாவது கொஞ்சம் வேகாமல் அரிசி இருந்தால் கூட நல்லா வெந்துடும். குக்கரில் நான் வைக்கவே இல்லை. ஒன் ஹவர் இப்போ இதை மூடி வைக்க போகிறேன். அடுத்தது நம்ம கூட்டு செய்ய போகிறோம். கூட்டு செய்கிற வரைக்கும் இது அப்படியே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வெந்துடும். இப்போ அடுத்தது கூட்டு செய்கிறத பார்க்கலாம். திருவாதிரை களி பார்த்தாச்சு. அடுத்தது கூட்டுக்கு என்னென்ன காய்கறிகள் வேணும், வறுக்கிறதுக்கு என்ன சாமான் வேணும், எவ்வளோ பருப்பு எடுத்துக்கணும்னு காமிக்கிறேன். ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு, கொஞ்சம் சேனக்கிழங்கு, ஒரு உருளைக்கிழங்கு, நாலு அவரைக்காய், பத்து பீன்ஸு, கொத்தவரங்காய், கொஞ்சமாக பரங்கிக்காய், கொஞ்சம் பூசணி, ஒரே ஒரு கேரட்டு. இதில் நீங்கள் மொச்சை சேர்க்கலாம். அப்புறம் வந்து நாங்கள் வந்து கத்திரிக்காய் வாழைக்காய் ரெண்டும் சேர்த்து செய்ய மாட்டோம். வாழைக்காய் சேர்த்தா கொஞ்சம் நிறம் மாறிடுது, அதனால் நான் வாழைக்காய் சேர்க்கலை. இதுக்கு அரைக்கிறதுக்கு அப்படின்னா இங்கே பாருங்கள், நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஒன்றரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் வெந்தயம், கட்டி பெருங்காயம், பீசி பெருங்காயம் ஒரு மூணு கட்டி, மிளகான்னு பார்த்தீங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருக்குது மிளகா, அதனால் ஒரு எட்டு மிளகாய் எடுத்துகிட்டு இருக்கேன். சின்னதாக இருந்தால் பத்து மிளகாய், ஒரு மூடி அளவுக்கு தேங்காய். தேங்காய் நிறைய இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் அதுக்கு பருப்பு பாருங்கள், இது வந்து கிட்டத்தட்ட பத்து பேர் இந்த கூட்டு சாப்பிட்லாம். இரநூறு எம்எல் டம்ளரில், அதாவது ஒன்றரை வீசம்படி துவரம்பருப்பு எடுத்துன்னு இருக்கேன்.
புளி அளவு பார்த்துக்கோங்க, சின்ன எலுமிச்சம்பழம் அளவுக்கு வெந்நீரில் ஊற வச்சுக்கலாம். காய்கறி நறுக்கி வச்சுக்கலாம். பருப்பையும் குக்கரில் நான் மஞ்சள் பொடி போட்டு வேக வச்சுட்றேன். இப்போ காயை நறுக்கிட்டு நான் குக்கரில் வேக வைக்கவே மாட்டேன். அப்படியே ஏன்னா நம்ம ஒரு சவுண்டு கூட விட்டுட்டா கூட குழஞ்சி போயிடும். சேனைக்கிழங்கு தான் வேகிறது கஷ்டம். அதனால் சேனைக்கிழங்கு முதல்ல வேக வச்சுப்போம் ஒரு பக்கம். இன்னொரு வாணலியில் இந்த கூட்டுக்கு நம்ம வறுக்கணும் இல்லையா, குழம்புக்கு சாமான்கள் அதெல்லாம் நம்ம வறுத்துக்கலாம். பெருங்காயம் பொரிச்சாச்சு, மிளகாய் சேர்த்தாச்சு, கடலைப்பருப்பு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்து விட்டேன். இப்போ மல்லி சேர்த்துக்கலாம். மல்லியை கடைசியில் போட்டுக்கணும். வெந்தயம், ஏன்னா மல்லி வந்து சட்டுன்னு வறுபட்டுடும். பருப்புக்கள்லாம் முதல்ல வறுபடணும். பருப்புகள் சேர்த்துட்டு கடைசியாக மல்லி சேர்த்தேன். கொஞ்சம் நல்ல நிறம் மாறி இருக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா ஒரு மூடிக்கு தேங்காய் துருவல், அதையும் கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சம் நல்லாவே நிறம் மாறுற வரைக்கும் நம்ம வறுத்துக்கணும். கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கலர் வந்து அந்த கூட்டுன்னா பார்க்கவே அப்படியே அட்ராக்ஷனாக இருக்கணும். இந்த வாணலி சூட்லேயே நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நான் தொடர்ந்து கைவிடாமல் வறுக்கிறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், சேனைக்கிழங்கு ஓரளவுக்கு வெந்தெடுத்து இப்போ பாருங்கள், அவரைக்காய், பீன்ஸு, கொத்தவரை காயும் எப்படி நறுக்கியிருக்கேன் பாருங்கள். பரங்கிக்காயெலாம் பெருசாக போடணும். உருளைக்கிழங்கையும் தோல் எடுத்துகிட்டு சக்கரவள்ளி கிழங்கையும் தோல் எடுத்துகிட்டு தண்ணியில் நறுக்கி வச்சுருந்தேன். அப்போ தான் கருக்காமல் இருக்கும்னு சொல்லி இப்போ எல்லா காயும் சேர்த்தாச்சு. ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிறேன். கலர் வேக வச்ச பிறகு காய்கறி ரொம்ப நல்லாயிருக்கும். மூடி வச்சு வேக வைக்கணும். ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஒரு தடவை திறந்து பார்த்துட்டு இருக்கலாம். அடுத்தது வறுத்த சாமான்களை மிக்சியில் ஃபஸ்ட்டு நான் பொடி பண்ணிப்பேன். பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்ச விழுது ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு திரும்பவும் ஜார் அலம்பின தண்ணியும் அது கூட சேர்த்துக்கிறேன். இப்போ காய்கறிகள் பாருங்கள், மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம கிளறி விட்டுட்டே ஒன்று போல் வெந்திருக்கும் பாருங்கள். காய்கறிகள் குழையாது, நல்லா தெரியும் என்னென்ன காய் போட்டிருக்கோன்னு. அதே சமயத்தில் வெந்திருக்கணும். இப்போ இந்த சேனைக்கிழங்கு தான் இருக்கிறதுலே வேக டைம் எடுக்கும்னு சொன்னேன் இல்லையா, ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சேனைக்கிழங்கு வெந்திருக்கு. மற்ற காய்கறிகள்லாம் நல்லாவே வேகும். இப்போ புளித்தண்ணியோடு கொதிக்க வைக்க போகிறோம். இப்போ கரைச்சி வச்ச புளித்தண்ணி நல்லா நீர்க்க கரைச்சிக்கலாம். அளவுக்கு அதிகமாக நம்ம தண்ணி சேர்க்க போகிறதில்ல. இந்த புளித்தண்ணி அப்புறம் வேக வச்ச பருப்பு தான். இது கூட இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நம்ம அரைச்ச விழுது இன்னும் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலக்கி விட்டுன்னுட்டு இப்போ இந்த காய்கறி புளி தண்ணியோட ஒரே ஒரு டீஸ்பூன் சாம்பார் பொடி சேர்க்குறேன். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் கேட்கலாம், அரைச்ச விழுது வேறு இருக்கே, இது கூட சாம்பார் பொடி சேர்க்குறீங்களேன்னு. சாம்பார் பொடியும் சேர்த்து பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் சாம்பார் பொடி.
சாம்பார் பொடி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஒரு நிமிஷம் கொதிச்சா போதும். நம்ம அரைச்ச விழுதியும் நம்ம இது கூட சேர்த்துடலாம். அரைச்ச விழுது பார்த்தா உங்களுக்கு நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நான் சொன்னேன், இந்த பருப்பு எடுத்துட்டது இந்த காய்க்கெல்லாம் சேர்த்தா பத்து பேர் சாப்பிட்லான்னு. அது மட்டும் இல்லாமல் நான் செஞ்சு முடிச்ச பிறகு காமிக்கிற பாருங்க, கூட்டு அப்படிங்கிறது சாம்பார் மாதிரி இருக்கக்கூடாது, நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ இந்த அளவுக்கு நம்ம சாமான்கள்லாம் வறுத்து செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், அடுத்து இன்னும் ஒரு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்க்குறேன். மொத்தம் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா கரெக்டாக இருக்கும் காய்கறிக்கு பருப்பு, புளித்தண்ணி, அரைச்ச விழுதுக்கு. இப்போ பாருங்கள், அரைச்ச விழுதும் சேர்த்து நம்ம ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா மூடி வச்சு கொதிக்க வச்சாச்சு. கடைசியாக நல்லா குழைய வேக வச்ச பருப்பு சேர்க்க போகிறோம். இப்போ பாருங்களேன், திரும்பவும் நான் இந்த சேனையை வெந்துதான்னு பார்க்குறேன். பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு. இப்படி உடச்சி விட்டா உடையுது பாருங்கள், கரெக்டாக வெந்திருக்கு. பருப்பு பாருங்கள், நல்லா மஞ்சள் பொடி போட்டு வேக வைப்பேன். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பருப்பு வேகிறப்ப கண்டிப்பாக மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. நல்லா குழைய வேக வச்ச துவரம் பருப்பு இதையும் சேர்த்து நம்ம கிளறுவோம். இதுக்கு மேலே தண்ணியெல்லாம் விடக்கூடாது, கரெக்டாக இருக்கும். கூட்டுங்கிறது எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், அந்த காய்கறியோட அந்த அரைச்ச விழுதாகட்டும் பருப்பாகட்டும் நல்லா சேர்ந்துன்னு இருக்கணும். பரிமாறுறப்ப அந்த காயோட கூட்டும் சேர்ந்து வரணும். அதுதான் நம்ம கரெக்டாக கூட்டு பண்ணியிருக்கோம்னு அர்த்தம். பார்க்கவே எவ்வளோ நல்லாயிருக்கு பாருங்கள். காய் நிறையா இருக்கணும், இந்த மாதிரி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே தண்ணி சேர்க்கவே கூடாது. நேரமானால் கொஞ்சம் திக்காகும் தான். அப்போ வந்து நீங்கள் திக்காக எடுத்தனா கொஞ்சோண்டு வேணால் வெந்நீர் சேர்த்துக்கோங்க. ஆனால் இப்போ இது கரெக்டாக இருக்கும். இதுக்கு ஒரு தாளிதம் கொடுத்துடலாம். நல்லா ஒரு மூணு நாலு டீஸ்பூனுக்கு அதிகமாக நல்லெண்ணெயோ கடலெண்ணெயோ செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன் நான் இப்போ. இதுக்கு தாளிதம்னா நல்லா கடுகு ஒரு டீஸ்பூன், அதே போல் ஒரு அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு நாலஞ்சு வரமிளகா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும், கொஞ்சம் கருவேப்பிலை. தாளிதம்லாம் நல்லா பொரிஞ்சோடனே நம்ம இப்போ இந்த கூட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ கிளறப்பே உங்களுக்கு தெரியும் அந்த கலரு, அந்த கூட்டுனுடைய கிரேவி எல்லாம் பார்க்கவே நல்லாயிருக்கும். அது இருந்தாலே நல்லா அமைஞ்சிருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம சுவாமிக்கு களி கூட்டு எல்லாம் எடுத்து வச்சு நைவேத்தியம் செய்யலாம். வீவர்ஸ், இந்த திருவாதிரை களி ஏழுதான் கூட்டு எப்படி செய்யலாங்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு அவசியம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.